ங்களா ரெடியா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் அறக்கட்டளை சார்பாக ஏற்கனவே ரெண்டு தினங்களுக்கு முன்பு விருதுகள் வழங்கும் விழா இந்த தேசத்திற்காகவும் மண்ணிற்காகவும் இறையாண்மைக்காகவும் பாடுபட்ட தலைவர்களின் பெயரில் மகாத்மா காந்தி ஜவஹர்லால் நேரு அன்னை இந்திரா காந்தி தலைவர் ராஜீவ்காந்தி பெருந்தலைவர் காமராஜர் புரட்சியாளர் அம்பேத்கர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ஏழு பெயர்களில் விருது வழங்குவோம் என்று அறிவித்திருந்தோம் தலைவர் ராஜீவ்காந்தியுடைய பிறந்த நாளான ஆகஸ்ட் இருபதாம் தேதி இந்த விருதுகள் வழங்கும் விழா நடைபெறும் அதற்கு ஏற்கனவே அதனுடைய ஜூரியாக தலைவராக மேனால் உயர்நீதிமன்றத்தின் மூத்த தலைமை நீதிபதி மணிக்குமார் அவர்களும் டபிள்யூஹெச்ஓ உலக சுகாதார மையத்தின் இயக்குநராக இருந்த சோமியா சுவாமிநாதன் அவர்களும் குணசேகரன் அவர்களும் மூன்று பேர் ஏற்கனவே நியமித்திருந்தோம் அதனுடைய தொடர்ச்சியாக ராஜீவ்காந்தியை பெருமைப்படுத்தும் விதமாக இந்த மண்ணில் உயிர் நீத்த இன்னும் மனசாட்சியாக பஞ்சாயத்ராஜ் விஞ்ஞான யுக புரட்சி இந்த தேசத்துடைய வளர்ச்சி தீவிரவாத ஒழிப்பிற்கு பாடுபட்ட தலைவர் ராஜீவ்காந்தியை பெருமைப்படுத்த வேண்டும் என்று அவருடைய பிறந்த நாளில் ராஜீவ்காந்தி ஐஏஎஸ் அகாடமி மற்றும் ஸ்டடி சென்டர் ஆரம்பிப்பதற்காக முடிவு செய்திருக்கிறோம் அதனுடைய இயக்குனராக அமீட் யூனிவர்சிட்டியின் வேந்தர் அண்ணன் நாசே ராமச்சந்திரன் அவர்களை இயக்குனராகவும் வேந்தராக நியமித்திருக்கிறோம் இவர் அதை எடுத்து ராஜீவ்காந்தியுடைய பெருமையையும் அவருடைய தியாகத்தையும் பறைசாற்றுகின்ற வகையில் இதை முன்னெடுப்பார் என்று நாங்கள் அவரிடம் இதை ஒப்படைத்திருக்கிறோம் இதற்கு செயலாளராக அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் இணை தலைவராக மேனால் காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் திரு தங்கபாலு திரு கிருஷ்ணசாமி திரு திருநாவுக்கரசர் திரு அழகிரி சட்டமன்ற கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் இந்த அறக்கட்டளையின் ட்ரஸ்டி சுதர்சன் ஆச்சியப்பன் பங்கு பெறுவார்கள் இன்னொரு திட்டமாக ராஜீவ்காந்தியோட பிறந்த நாளில் காந்தியன் ஐடியாலஜி காந்தியை பற்றியும் நேருவை பற்றியும் அன்னை இந்திரா காந்தி ராஜீவ்காந்தி பற்றியும் இந்த தலைமுறைக்கு எடுத்து செல்லுகின்ற காலக்கட்டாயத்தில் இருக்கிறோம் அனைத்து தமிழ்நாட்டு கல்லூரிகளிலும் பேச்சு போட்டி எழுத்துப் போட்டி வைப்போம் மாவட்ட கட்டுரை போட்டி ஆங்கிலத்திலும் தமிழிலும் மாவட்ட அளவில் நிறைவாக மாநில அளவில் நடைபெறும் இதையும் தலைவர் ராஜீவ்காந்தி பிறந்தநாள் என்று தோக்க இருக்கிறோம் மூன்று திட்டங்களை அறிவித்திருக்கிறோம் தலைவர்களுக்கு விருது வழங்கும் விழா ராஜீவ்காந்தி பெயரில் ஐஏஎஸ் அகாடமி ராஜீவ்காந்தி இந்திரா காந்தி நேரு காந்தி பெயரில் கட்டுரை பேட்டி பேச்சு போட்டியை நடத்த இருக்கிறோம் இலவசமாக காசெல்லாம் வாங்க மாட்டோம் இலவசமாக பண்ணுவோம் பிலோ பாவர்ட்ரி லைன் யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பில்லையோ அந்த மாணவர்களை சேர்த்து இன்னும் அதை வெகுவாக திட்டமிட்டுருக்கும் பெரிய நிறுவனங்களோடு டைப் செஞ்சு அதை பண்ணலான்ட்ருக்கோம் முதல்ல வந்து ராஜேந்திர சோழனுக்கு விழா எடுத்திருக்கிறோம் சிலை வைத்திருக்குன்னு அவர் வந்து வட போய் சொல்லணும் கங்கை கொண்ட சோழன் சொல்கிறாங்க கங்கை கொண்ட சோழபுரத்தில் கங்கையிலிருந்து நீரை எடுத்து வந்து அங்கே பெருவுடையாருக்கு அபிஷேகம் செய்தார் என்று வரலாற்று கல்வெட்டுகள் சொல்லுகின்றன கங்கை கொண்ட சோழபுரம் கங்கை கொண்ட சோழன் எதிர் எப்படி அவருக்கு பெயர் வந்தது கங்கையை வென்றான் கங்கையை தோல்வியடைய செய்தான் அப்படி இன்னும் ஒரு வரலாறு இருக்கு வட மாநிலங்களை வென்றெடுத்த ராஜேந்திர சோழனுக்கு விழா இதை இவர் வட மாநிலங்களில் சொல்லுவாரா நேற்றைக்கு அரசு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கார் மூன்று லட்சம் கோடி இதுவரை யாரும் எந்த அரசும் காங்கிரஸ் அரசும் செய்யாததை நாங்கள் செய்திருக்கிறோம் பத்தாண்டுகளில் மூணு லட்சம் கோடின்றார் அவருடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்கிறார் நாங்கள் இது வரைக்கும் பத்து ஆண்டுகளில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கொடுத்துருக்கோம் காங்கிரஸ் ஆட்சியில் கொடுத்துருக்காங்க நாங்கள் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி கொடுத்துருக்கோன்றார் இவர் சொல்கிறது மூன்று லட்சம் கோடி அமித்ஷா சொல்கிறது ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி இங்கே ஒரு அமைச்சர் இருக்கார் அந்த அமைச்சர் சொல்கிறார் முருகன் அவர் என்ன சொல்கிறாருன்னா பதினோரு ஆண்டுகளில் பன்னெண்டு லட்சம் கோடின்றார் எல்லாம் ஒப்பிட்டு இன்னைக்கு ஆங்கில பத்திரிக்கையெல்லாம் எல்லாம் அது வந்திருக்கு இது எது உண்மை பிரதமர் சொல்கிறாரு மூணு லட்சம் கோடின்றார் ஒன்றிய அமைச்சர் முருகன் சொல்கிறாரு பன்னெண்டு லட்சம் கோடின்றார் உள்துறை அமைச்சர் சொல்கிறார் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி இது யார் சொல்வது உண்மை நாங்கள் சொல்கிறோம் உண்மையை காங்கிரஸ் அரசு செய்தது போல் தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கீடும் திட்டங்களும் பத்தாண்டுகளில் ஆண்டுகளில் பாஜக செய்யவில்லை அதற்கு பல காரணங்கள் உண்டு மன்மோகன் சிங் ஆட்சியில் வரி என்பது மக்களுக்கு இயல்பாக சுலபமாக இருந்தது உதவுவதாக இருந்தது ஆனால் இப்போ இவர் கொண்டு இருக்க ஜிஎஸ்டி பதினெட்டு விழுக்காடிலிருந்து நாற்பது விழுக்காடு சப பெட்டிக்கும் ஜிஎஸ்டி ஐசியூவில் இருக்கிற பொருட்களுக்கும் ஜிஎஸ்டி ஐசியூவில் போய்ட்டு பத்திரிக்கையாளர்களோ நாங்களோ ஏழை மக்களோ போயிட்டு வந்தாங்கன்னா உயிர் காக்கும் கருவிகளுக்கு ஜிஎஸ்டி இதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில் கிடையாது உயிர்கா கொரோனா பெருந்தொற்று காலத்திலே உயிர் காக்கும் பொருட்களை இறக்குமதி செய்த அதுக்கும் ஜிஎஸ்டி போட்டார் அப்போது ஒரு ஆதாரபூர்வமாக வந்து இன்றைக்கி ஒரு கட்டுரை வந்திருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாலாவது நிதி ஆணையத்தின் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்த ஆண்டறிக்கை இதில் ஒன்றிய அரசின் மொத்த வரி வருவாயில் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் அளவை முப்பத்தி ரெண்டு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக டாக்டர் மன்மோகன் சிங் பத்து சதவீதம் உயர்த்தினார் அப்போ உயர்த்திருந்து வரி கட்டணி பாருங்கள் இரண்டு மடங்கு இப்போ வரி ஜிஎஸ்டி தமிழ்நாட்டிலிருந்து நம்ம கட்டுறோம் அப்போ இவ்வளவு பெரிய வரி கிடையாது நாற்பது சதவிகிதம் முப்பத்தி ரெண்டு சதவீதம் பதினெட்டு சதவீதம் ஸ்லாப்லாம் கிடையாது அப்போ வந்து சுலபமாக இருந்தது வரி ஃப்ரெண்ட்லி டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் இப்போ வந்து ஜிஎஸ்டி மூலிமா இவர் சிறு குரு மற்றும் நடுத்தர தொழில் எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்பிட்டார் சர்ச்சார்ஜி செஸ் இதெல்லாம் ஏற்றிட்டார் இப்போது இவங்களுடைய ஆட்சியில் நாம் நாற்பத்தி முப்பத்தி ரெண்டு விழுக்காடு இருந்தால் நாற்பத்தி ரெண்டு விழுக்காடாக பத்து சதவீதம் உயர்த்தி கொடுத்த டாக்டர் மன்மோகன் சிங் எங்கே இவர் வந்து இரண்டு மடங்கு மூன்று மடங்கு வரியை உயர்த்தி வாங்கிட்டு பன்னிரெண்டு சதவீதம் குறைச்சிருக்கார் இப்போ குறிப்பாக சொல்லணும்னா நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி முதலமைச்சர் கூட ஒரு கடிதம் கொடுத்துருக்கார் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் சமக்ஸர சிக்ஷா பள்ளிக்கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கவில்லை இதனால் அடுத்த தலைமுறையை உருவாக்குகின்ற பள்ளி கல்வித்துறை முடங்கி போடும் அளவிற்கு இருக்கிறது இதற்கு என்ன காரணம் மும்மொழிக் கொள்கை திட்டத்தில் கையப்பிமிட வேண்டும் புதிய கல்வி கொள்கை திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி ஏற்றுக்கொண்டால் நாங்கள் இந்த படத்தை கொடுக்குறோம் என்று தர்மேந்திர பிரதான் சவால் விட்டு சொன்னார் ஆனால் பாஜக ஆளும் மாநிலங்களில் அதை எடுத்துக்கல அவங்களே இப்போ எதிர்க்கிறாங்க மகாராஷ்டிராவில் பாஜக ஆண்டாலும் எங்களுக்கு மராத்தி தான் தாய்மொழி இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றாங்க இப்போ தொடர்ந்து தோல்வியில் அறிவிப்பாங்க தோல்வி அடைவாங்க திரும்ப பெறுவாங்க தான் பாஜகவுடைய ஆட்சியில் நடக்கிற ஸ்டைல் இப்போ என்ன சொல்கிறாங்க எந்த மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறதோ ஏற்றுக்கொள்ளட்டும் ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களை போயிட்டு பிரச்சனை இல்லைன்றாங்க ஆகையால் படுதோல்வி அடைந்திருக்கின்ற பதினோரு ஆண்டுகள் பாஜக ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு வந்து உண்மைக்கு புறமான செய்திகளை பிரதமர் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார் சொல்லுங்கள் அவர் அரியலூரில் நிகழ்ச்சி நடக்குது அவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியலூர் சட்டமன்றமும் சிதம்பரம் நாடாளுமன்றத்தில் இருக்குது அப்படின்னா தூத்துக்குடியில் நடக்கிறதுக்கு போயிட்டு அம்மையார் கனிமொழி கலந்துட்டாங்க அதுக்காக திருப்பமுனை ஏற்படும் பால ராஜேந்திர பாலா சொல்லுவாரா எந்தெந்த நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசு உடைய அரசு நிகழ்ச்சி நடக்குதோ அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைப்பார்கள் அந்த அழைப்பின் பேரில் தான் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் கலந்திருக்கார் இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வலிமையாக இருக்குது இந்த தேசத்தை கட்டமைப்பதற்கான கூட்டணி ஒரு முன்னுதாரணமான கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கிறது இதை பிரிப்பதற்கும் சூழ்ச்சி செய்வதற்கும் எவ்வளவோ முயற்சி செய்தார்கள் ஆனால் அது எடுபடவில்லை கடைசி வரை அது எடுபடவும் முடியாது நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு செங்கலை கூட பிரித்து எடுக்க முடியாது எஃகு கோட்டை போன்ற வலிமையாக உள்ள கூட்டணி தான் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கிறது இதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலில் கூட பத்து முறைக்கு மேலே பிரதமராக வந்தார் அமித்ஷா வந்தார் ஒன்றிய அமைச்சர்கள் வந்தாங்க

நாங்கள் அம் நாங்கள் மகாத்மா காந்தி வழியில் அமைதி புரட்சியை இருக்கோம் கிராம கமிட்டி இது வரைக்கும் ஒரு கட்டமைப்பு இல்லாமல் இருந்தது இப்போது எங்களுடைய மேனால் சிறுபான்மைத்துறையின் தலைவராக இருந்த அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் தலைமையில் கிராம கமிட்டி சீரமைப்பு செஞ்சுருக்கோம் ஏறக்குறைய இந்த ஆறு மாதங்களில் எழுபத்தி ரெண்டு விழுக்காடை முடித்து எண்பது விழுக்காடு தொட அளவில் இருக்கிறது இதுதான் அமைதியாக நாங்கள் கிராம கமிட்டி அமைச்சிட்ருக்கோம் அந்த யாராவது நிற்பதற்கு விருப்பப்பட்டு அது மாதிரி சொல்லுவாங்க தலைமையுடைய செய்தியா நம்ம பார்க்க முடியாது தலைமுடைய கருத்தாக சொல்ல முடியாது அவரவர்கள் விருப்பத்தை அவங்கவும் தெரிவிக்கிறாங்க அதை எங்கள் அகில இந்திய தலைமையை முடிவு பண்ணும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய வழிகாட்டுதலில் நடக்குது எங்கே தேசிய கட்சி தேசிய கட்சி வந்து மாநில கட்சிகள் வந்து அவங்க வழிகாட்டுதல் கலந்து யோசித்து பின்பு தான் அறிவிக்கப்படும் தேர்தலுக்கு இன்னும் ஏறக்குறைய பத்து மாதங்கள் இருக்கின்றன இப்பொழுது அந்த அவசரம் தேவையில்லை நினைக்கிறோம் தேர்தல் நெருங்கும் பொழுது காங்கிரஸுடைய நிலைப்பாட்டை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சொல்லும் அதான் சொல்கிறேன் இந்த அகில இந்திய காங்கிரஸ் தலைமை தான் முடிவு எங்களுடைய உறுப்பினர்கள் தோடருடைய கருத்தை நாங்கள் அங்கே சொல்லியிருக்கோம் அந்த முடிவை அவர்கள் எடுப்பார்கள் அவங்க எந்த மருத்துவமனையில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அவருடைய கணவர் எந்த மருத்துவமனையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க ஏன் இலவசமாக போயிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்க வேண்டியது தானே ஏங்க அவரவர் விருப்பம் ராமச்சந்திராவில் வந்து அவருடைய கணவர் வேலை பார்க்குறாரு அது தனியார் மருத்துவமனை விஜய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாரு அம்மா தனியார் மருத்துவமனையில் வேலை பார்த்தாங்க அவங்க விருப்பம் சில பேர் நாங்கள் அரசு மருத்துவமனைக்கு மட்டும்தான் வேலை பார்ப்போம் மூன்று ரூபா டாக்டர் அஞ்சு ரூபா டாக்டர்னு பேரும் கூட இருக்க டாக்டர் இருக்காங்க அவரவர் விருப்பம் அது மாண்பு முதலமைச்சருடைய விருப்பம் எங்கே அவர் சிகிச்சை எடுக்கணுமோ அங்கே போய் எடுக்கிறாரு இதெல்லாம் வந்து ரொம்ப கீழ்த்தரமான விமர்சனம் இது அந்த ப்ராசஸ் நடந்துட்டுருக்கு இப்போ அகில இந்திய தலைமையில் சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க எல்லா மாநிலங்களிலிருந்தும் பொறுப்பாளர்களை அனுப்பி அந்த ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ தமிழ்நாட்டிலும் வரப்போகிறாங்க இன்னும் வெகு விரைவில் ஒரு வார காலத்தில் அது நியமிக்கப்படும் இந்த கிராம கமிட்டியுடைய சீரமைப்புக்கு தலைவர் சொல்வார் அதாவது மொத்தம் இதுவரைக்கும் வந்து பதினாறாயிரம் கமிட்டி அமைத்து முடிச்சிருக்கிறோம் கிராம பேரூராட்சி நகராட்சி மாநகராட்சி மாநகராட்சியில் வார்டு கமிட்டிகள் நகராட்சியில் வார்டு கமிட்டிகள் பேரூராட்சியில் பேரூராட்சி கமிட்டி வார்டு கமிட்டி கிராம பஞ்சாயத்துகளில் வந்து கிராம காங்கிரஸ் கமிட்டி இது பதினாறாயிரம் கமிட்டி அமைச்சிருக்கிறோம் ஒரு கமிட்டியில் வந்து சராசரியாக ஒரு தலைவர் ரெண்டு செயலாளர் ஒரு துணை தலைவர் ஒரு பொருளாளர் பத்து செயற்குழு உறுப்பினர் மொத்தம் பதினஞ்சு பேர் இருப்பாங்க இப்போ இன்றைக்கு வந்து எங்கள்கிட்ட வந்து எங்களுடைய வார்ட்ரூமில் தமிழ்நாடு முழுவதும் ஏறக்குறைய ஒரு லட்சத்தி எழுபது ஆயிரம் காங்கிரஸ் தொண்டர்கள் நிர்வாகிகள் அடையாளம் காணப்பட்டு அவர்களுடைய பெயர்கள் அலைபேசியன் எல்லாம் பார்த்து சரிபார்க்கப்பட்டு அவங்களுக்கெல்லாம் நாங்கள் இப்போ வந்து ஒரு அடையாள அட்டை வழங்கிகிட்டு இருக்கிறோம் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரோட மேனால் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்கள் நாங்களெல்லாம் இப்போ வந்து பல மாவட்டங்களுக்கு நேரில் போய் அந்த புதிதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளுக்கு கியூஆர் கோடு போட்டு அடையாள அட்டை கொடுக்குறோம் அந்த கியூஆர் கோடு போட்டு அடையாள அட்டை கொடுக்கறத வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து எந்த அரசியல் கட்சியும் இதுவரைக்கும் செய்யாத முயற்சி இந்த கியூஆர் கோடில் வந்து அந்த நிர்வாகியை பற்றி அத்தனை விவரங்கள் இருக்கும் அவருடைய வாக்காளர் அடையாள எண் ஆதர் கட்டு ஆதரவுடைய அடையாள நோக்கு தொலைபேசி எண் அஞ்சல் முகவரி ஸோ இது வந்து இன்றைக்கி வந்து ஆயிரக்கணக்கான அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன தொடர்ந்து வந்து தென் மாவட்டங்கள் முழுவதும் முடிச்சிருக்கிறோம் போன வாரத்துக்கு முந்தைய வாரம் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி ஆகிய மாவட்ட பாராளுமன்ற தொகுதிகளில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் அந்த அடையாள அட்டை கா காடுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றன ஐடி கார்டு வேலூர் அதற்கு பிறகு வேலூரில் வந்து வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான காடுகள் வழங்கப்பட்டிருக்கிறது சிவகங்கை தொகுதிக்கான காடுகள் எல்லாமே தயாராகி இங்கேருந்து போயிருக்கு அது வந்து அன்றைக்கி உள்ள அவங்க அமைச்சர் முன்னாள் மேலாண் அமைச்சர் சிதம்பரம் அவர்களுடைய தேர்வு வண்டி காத்திருக்கிறோம் ஒவ்வொரு நாளும் இந்த அடையாள அட்டை அச்சிடுகிற பணியை தமிழ்நாடு காங்கிரஸே செய்கிறது அதற்கான மெஷினே நாங்கள் வாங்கியிருக்கிறோம் அந்த மெஷினே வந்து அந்த ஒவ்வொரு நாளைக்கும் அடையாளத்தை தயாரிக்கிறது சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி அதுக்கு உள்ள சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணியிருக்கோம் இது வந்து இது முடிகின்ற போது முதல்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கிராம கமிட்டி தலைவர்களை மட்டும் அழைத்து ஒரு நாள் அதுக்கு ஒரு மாநாடு நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க அது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் அதற்கான அதாவது அகில இந்திய காங்கிரஸ் தலைவருடைய தேதியையும் நம்முடைய நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி தேதியும் கேட்டிருக்கிறார் அவர்கள் உறுதி செய்யப்பட்ட பிறகு அந்த நாள் அறிவிக்கப்படும் இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளுக்கு பயிற்சி கொடுப்பதற்காக நூறு பயிற்சியாளர்களை நியமித்திருக்கிறோம் ட்ரைனர்ஸ் மாஸ்டர் ட்ரைனர்ஸ் இவர்கள் வந்து இந்த பதினேழாயிரம் பதினாறாயிரம் கிராம கமிட்டி நிர்வாகிகளுக்கு எப்படி வந்து பொதுத்தளத்திலே வந்து பணி செய்வது சமூக ஊடகங்கள் தான் இன்னைக்கு வந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து களமாடுகிற தளமாக இருக்கிறது ஆகவே சமூக ஊடகத்தை எப்படி கையாளுவது பொதுமக்கள் பிரச்சனை எப்படி கையெடு கையில் எடுப்பது காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கைகளை எப்படி கொண்டு போய் இளைஞர்கள் மத்தியில் சேர்ப்பது என்பதற்கான பயிற்சி அளிக்க இருக்கிறார்கள் அந்த நூறு பயிற்சியாளர்களுக்கான அறிமுக கூட்டம் வந்து பத்து நாளைக்கு முன்னால் அங்கே நடத்தணும் இப்போ அவர்களுக்கு தனியாக மூன்று நாள் பயிற்சி முகாம் நடத்த இருக்கிறோம் அதற்காக அகில இந்திய காங்கிரஸ் கட்சியிலிருந்து பயிற்சியாளர்கள் வருகிறார்கள் ஆகவே அது முடிந்த பிறகு இந்த பயிற்சிகள் முடிந்த பிறகு இந்த இரண்டு லட்சம் பேரையும் கூப்பிட்டு ஒரு பெரிய பேரணி நடத்துவதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார் மாநாடு மாநாடு நடத்துவதற்கு அந்த நாளுக்காக இதை இதை இப்போ ஒரு நம்ம தலைவர் கிராம கமிட்டி சீரமைப்பு தலைவர் சொன்னதில் ஒரு சின்ன ஹேட் எட் இப்போ ஒரு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி இந்த கியூஆர் கோடோட ஐடி கார்டு எல்லாேருக்கும் கொடுத்துட்டு வரோம் இப்போ டேக்கியான்னு ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனத்தோட நான் எங் எங்களுடைய கட்சியில் ஒரு த விஜயன் ஒரு தலைவர் துணைத் தலைவர் இருக்கார் அவருடைய மகன் வந்து டேக்கியானுடைய சாஃப்ட்வேர் நிறுவனத்தின் தலைவராக இருக்கார் எலன் மஸ் கம்பெனிக்கெலாம் அவங்க தான் சப்போர்ட் பண்ணுறாங்க அமெரிக்காவில் அவர் ஒரு பெரிய நிறுவனத்துடைய தலைவராக இருக்கார் அவர் ஒரு நாள் இங்கே வந்து இவ்வளோ பிரமாதமாக பண்ணுறீங்க அந்த கிராம கமிட்டி நாங்கள் எங்களுடைய பங்களிப்பு தான் செய்கிறேன்னுட்டு சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் எல்லாத்தையும் அவர் இப்போது நாங்கள் எங்கள் கட்டுப்பாட்டில் பொறுப்பில் எடுத்து நாங்கள் செஞ்சு தரோம் ஃபோர்காஸ்ட் எங்கெங்கெல்லாம் வெதர் ஃபோர்காஸ்ட் ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்குது அந்த மாவட்டத்துடைய விசேஷங்கள் திருவிழாக்கள் ஃபெஸ்டிவல் என்னென்ன இருக்குது அங்கே என்னென்ன தொலைபேசிகள் இருக்குது என்னென்ன பேருந்து ரயில் விமானம் இருக்குது அது எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணிட்டு இருக்குது நாங்கள் டே டு டே அப்டேட் பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒரு ஃப்ரீயாக சாஃப்ட்வேர் டெவலப் நாங்கள் பண்ணித்தரோன்னு சொல்லியிருக்காரு அவருக்கும் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் மறந்த வாழ்த்துக்களை இந்த பத்திரிகையாளர் மூலியமாக அவர் பேர் வந்து ஜெய் விஜயன் அந்த கம்பெனியோட சேர்மேன் டேக்கியானுன்னு ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனம் இதில் சொல்லிவிடுமா இப்போது இதுதான் வந்து இந்த கார்டு இந்த கார்டு உதாரணமாக இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை வந்து திருவள்ளூர் மாவட்டம் கொள்ளுமேடு அந்த கிராம காங்கிரஸ் கமிட்டிக்கான நிர்வாகிகளுக்கான கார்டு தான் இந்த கார்டு இப்போ இவரை பார்த்தீங்கன்னா இந்த அதில் வடக்கு நல்லூர்னு ஒரு கிராமம் இருக்குது தேவராஜ் என்பவர் தான் அதனுடைய தலைவர் அவருக்கு போட்டோ ஐடி கார்டு இத மாதிரி பிரசாந்த் அப்படிங்கிற ஒரு துணைத்தலைவர் ஏழுமலை என்பவர் செயலாளர் நாகராஜு ஒரு செயலாளர் இப்படி வந்து அவ்வளவு பேருக்கும் வந்து இந்த மாதிரி அடையாளத்தை போட்டோ ஐடி கார்டு வித் கியூஆர் கோட் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு ஏன்னால் உங்கள் ஃபோனில் நீங்கள் வந்து அவருடைய கம்ப்ளீட் அவருடைய பர்ட்டிகுலர் சூறாததில் வந்துடும் ஸோ இது வந்து இந்த மாதிரி கார்டுகள் வந்து ரெண்டு லட்சம் பேருக்கு கொடுக்குறோம் ரெண்டு லட்சம் பேருக்கு இந்த அடையாள அட்டை வழங்கப்படுகிறது இந்த இந்த பணி வந்து விரைவில் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் அது முடிஞ்சிடும் அதற்கு பிறகு தான் அவர்களை முழுவதும் இந்த அடையாளப்பட்டியோடு ஒரு இடத்துல வந்து நாங்கள் அமரவிப்பதற்கான முயற்சியும் மேற்கொண்டோம்

Gue t referred Marche ஓபிஎஸ் கேட்டிங்கம்மா என்னது நான் இது இதுதான் பாஜகவுடைய ஸ்டைல் ஏற்கனவே ரெண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலில் எப்படிலாம் பிரித்தாளும் கொள்கையில் இறங்குனாங்கன்னு தெரியும் டிடிவியை தனியாகவும் அம்மையார் சசிகலாவை தனியாகவும் நிற்க வச்சாங்க முடிச்சாங்களா அதை கட்சியை பிறகு நாடாளுமன்ற தேர்தல் இருபத்தி நாலில் ஒரு அதிமுக நாலு அண்ணாதிமுக ஆகுனாங்க சசிகலாமா ஒரு பக்கம் டிடிவி ஒரு பக்கம் ஓபிஎஸ் ஒரு பக்கம் எடப்பாடி ஒரு பக்கம் நாலாகுனாங்க இப்போ ஓபிஎஸை வந்து அந்த அமைச்சரவையில் சேர்த்தது யார் யுத்தம் நடத்தி தர்ம யுத்தத்தை கலைச்சது யார் யுத்தத்துக்கு யார் காரணம் தர்ம யுத்தத்தை முடிவுக்கு வந்தது யார் காரணம் மீண்டும் அதிமுகவில் இணைக்க முயற்சி செய்தது யார் முடியலன்னு சொன்னோடனே இப்போ அவரை கைவிட்டது யார் இதை தான் பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம் பிரித்தாளும் கொள்கையில் பாஜகவுக்கு நிகரான கட்சி இந்த தேசத்தில் எங்கும் இல்லை அதுதான் இப்போ ஓபிஎஸ்ஸை கைவிட்ட கதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அவ்வளோதான் பொலிட்டிக்கலாக அவர் ஓகே தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்